Praise the Lord. சுகமா இருக்கிறீங்களா? இன்னைக்கு அன்னாள் உபவாச ஜெபத்தின் இருபத்தி ஓராவது நாள். இந்த நாளில் அறிக்கை செய்து ஜெபிக்க வேண்டிய வசனமாக ஏசாயா நாற்பத்தி மூன்று பத்தொன்பதில், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்திரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். ஆமென். ஆமாங்க, ஏசப்பா உங்க வாழ்க்கையில புதிய காரியங்களை செய்ய போகிறார். அதுவும் இப்பொழுதே தோன்றுமா? இந்த நொடி பொழுதே தோன்ற போகிறதா? அதனாலதான் அதே ஏசாயா நாற்பத்தி மூணு பதினெட்டுல கர்த்தர் சொல்கிறார், முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். உங்களுடைய ஓல்டு பாஸ்டன்ஸ் அதையும் நீங்க நினைக்க கூடாதான். ரீசன்ட் பாஸ்ட், மனுஷங்க மருத்துவர்கள் சில நெகட்டிவான காரியங்கள் சொல்லியிருப்பாங்கல்ல, அதையும் நீங்க சிந்திக்க கூடாதான். நீங்க எதை தான் சிந்திக்க வேண்டுமா? கர்த்தர் செய்ய போகிற புதிய காரியங்களை மட்டும்தான் நீங்க சிந்திக்கணுமா. உங்க வாழ்க்கை ஒருவேளை வனாந்தரம் போல இருக்கலாம், அவாந்தர வழி போல இருக்கலாம். அங்கேயும் வழிகளையும் ஆறுகளையும் உண்டு பண்ண தேவனாகிய கர்த்தர் வல்லவராகவே இருக்கிறார். எசேக்கியேல் முப்பத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பதுல, நான் இஸ்ரவேல் வம்சத்தார் மேல் என் ஆவியை ஊற்றினபடியினால் என் முகத்தை இனி அவர்களுக்கு மறைக்க மாட்டேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். இனி ஆண்டவர் அவருடைய முகத்தை உங்க வம்சத்துக்கு மறைக்க மாட்டார். அப்படின்னா கர்த்தர் கண்டிப்பா உங்க கர்ப்பத்தின் கனியை ஆசீர்வதித்துட்டாருன்னு அர்த்தம். அதே எசேக்கியேல் முப்பத்தி ஒன்பது இருபத்தி ஆறுல, நான் யாக்கோபின் சிறையிருப்பை திருப்பி இஸ்ரவேல் வம்சத்துக்கு இரங்கி என் பரிசுத்த நாமத்துக்காக வைராக்கியமா இருப்பேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். உங்க வம்சத்தின் சிறையிருப்பை கர்த்தர் மாற்றிட்டார். உங்க வம்சத்திற்கு கர்த்தர் மனம் இறங்கி உங்க வம்சத்துக்கு இனி அவருடைய முகத்தை மறைக்க மாட்டேன்னு சொல்லுகிறார். எவ்வளவு நன்மைகள்! என் கூட சேர்ந்து ஜெபிப்பீங்களா? எங்களை நேசித்து வழி நடத்துகிற அன்பு தகப்பனே, ஏசாயா நாற்பத்தி மூணு பத்தொன்பதுல சொன்னது போல நான் புதிய காரியத்தை செய்கிறேன் என்ற வார்த்தை இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில புதிய காரியங்களை செய்யுங்க. கற்பத்தின் கனி ஆசீர்வாதம் திறக்கப்படுவதாக, பொருளாதாரத்தில் இருக்கிற தடைகள் மாறுவதாக, புதிய காரியங்கள் உண்டாகட்டும். குடும்பத்துல சரீரத்துல சுகவீனத்தோடு இருக்கிற ஒவ்வொருவரையும் உடைய ஆணி பாய்ந்த கரம் தொடுவதாக, ஒரு புதிய பலன் உண்டாவதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இரட்சகர் மீட்பருமாகிய இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.